ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நடந்த மிராக்கிள் சொல்கிறேன்.
நாட்கள் இல்ல, வருஷங்கள். பதினஞ்சு வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம். ஓகே.
ஷீரடி போயிட்டு வந்ததுக்கப்புறம் பாபாவோட இதை அனுப்புறதுக்கு ஆஃபீஸில் எத்தனையோ பேர் இருக்காங்க, பட் எனக்கு எப்படி இந்த வாய்ப்பு கிடச்சிருக்கும், ஸோ இதுவே நான் வந்து மிராக்கலாக நினைக்கிறேன் அப்படின்னு வந்து ஃபஸ்ட்டு என்கிட்ட சொன்னார். அவங்களோட வீட்டில் வந்து பாபாவோட ஸ்டாச்சுவாக வச்சுருந்துருக்காங்க. ஒரு டூ ஃபீட் மாதிரி இவ்வளோ பெருசு ஸ்டாச்சுவாக வச்சுருந்துருக்காங்க. அந்த ஸ்டாச்சுலேருந்து எங்கே எப்படி வருதுன்னே தெரில, மஞ்சள் கொட்டிக்கிட்டே இருக்குது, கொட்டிகிட்டே இருக்குது. எல்லாரும் அவங்க வீட்டில் போய் பார்த்துருக்காங்க, இந்த மஞ்சள் எப்படி கொட்டுதுன்னே தெரிலன்னா அந்த மஞ்சள் அள்ளி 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 வச்சுட்டே இருக்காங்களாமா.
அண்ட் வேற ஏதாவது மிராக்கிள் நடந்திருக்கா மேம்? இந்த ஹோம் தாண்டி வேற ஏதாவது?
ஆ இருக்கு. ஆ இது ஹோம் வந்து இதுவா இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நடந்த மிராக்கிள் சொல்கிறேன். ஃபஸ்ட் இது எவ்வளோ நாளைக்கு முன்னாடினா, இது ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு முன்னாடி.
ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு முன்னாடி.
ஆ ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு முன்னாடி.
நாட்கள் இல்ல, வருஷங்கள். பதினஞ்சு வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம். ஓகே.
பதினஞ்சு வருஷம். என் என் பொண்ணுக்கு இப்போது தேர்ட்டீன் இயர்ஸ் ஆகுது. இது ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு பிஃபோர் நடந்துச்சு. ஸோ அப்போ வந்து நாங்கள் டெல்லியில் இருந்தோம். அங்கே வந்து எனக்கு கன்சீவ் ஆகிறதுக்கு டிலே ஆச்சு. அப்போ வந்து ரொம்ப லேட் ஆகிட்டு இருந்தது. என்னது இவ்வளோ நாள் ஆச்சு நமக்கு வந்து ஆகலையே அப்படின்ற மாதிரி பயங்கர சோகமாக இருந்துட்டு இருந்தது. அப்போ வந்து ஃபஸ்ட் டைம் வந்து என்னோட அப்போ தான் வந்து நான் போனதில்லை, ஷிரடி நான் போனதில்லை. அப்போ வந்து ஃபஸ்ட் டைம் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து அவரோட ஆஃபீஸ் பிரான்ச் ஓப்பனிங் வந்து நாசிக்கில், அங்கே நாசிக் போயிட்டு அவர் அந்த பிரான்ச் ஓப்பனிங்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கு பக்கத்தில் தான் வந்து ஷிரடி இருக்குது, போயிட்டு வாங்க நல்லாயிருக்கும்னு அங்கே யாரோ சொன்னனால அவர் வந்து ஃபஸ்ட் டைம், அவருக்கும் வந்து அதுக்கு முன்னாடி அவ்வளோ ஒரு கனெக்ஷன் கிடையாது. ஸோ அப்போ ஃபஸ்ட் டைம் வந்து ஷிரடி போயிட்டு வந்தார். அங்கே ஷிரடி போயிட்டு வந்த உடனேவே அந்த ஃபஸ்ட்டு மந்த்லேயே வந்து எனக்கு பேபி கன்சீவ் ஆனேன். ஸோ எங்களுக்கெல்லாம் பயங்கர ஆச்சரியம். இத்தனை நாள் வந்து ஆக்சுவலாக மேரேஜ் ஆகிட்டு த்ரீ இயர்ஸாக வந்து குழந்தை இல்லை, டிலே ஆகிட்டே இருந்தது. நிறைய ட்ரீட்மெண்ட் எல்லாம் எனக்கு எடுத்துகிட்டு இருந்தோம். ஸோ அது அது யாருக்குமே வந்து அந்த ஒரு டிப்ரெஷன் மோடு போக தான் இருக்கும் டிலே ஆச்சு அப்படின்னா. ஸோ அந்த டைமில் வந்து எனக்கு நான் எந்த பேட்டர்ன்லேயுமே இல்லை. எனக்கு ஃபஸ்ட்டு கனெக்ஷன் வந்து நான் இந்த ஹீலிங் ரீடிங் எல்லா பேட்டர்னும் வந்தது எல்லாமே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கனெக்ஷன் வந்து இங்கே பாபாவோடது தான் ஸ்ட்ராங் ஆச்சு எனக்கு.
ம்.
அதுக்கப்புறம் தான் வந்து ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக வந்து ஹீலிங் வந்து நான் பண்ணிக்கிட்டது, வெளியே பண்ண ஆரம்பித்தது எல்லாமே அதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் ஆச்சு. இவரோட கனெக்ஷன் தான் ரொம்ப ரொம்ப முதல்ல இருந்தது. ஸோ அவர் வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்து அந்த மாதமே வந்து கன்சீவ் ஆகிட்டு ட்ரீட்மெண்ட் போனோம். அப்போது என்னாச்சு, அது வந்து சக்ஸஸ் இல்லை. ஆக்சுவலாக பேபிக்கு வந்து ஹார்ட் பீட் இல்லை.
ம்.
சிக்ஸ் வீக்ஸில் போய் நாங்கள் செக் பண்ணி பார்த்தோம், எல்லாமே ஓகேன்ற மாதிரியே இருந்ததே. பாபா பிளெஸிங்ஸ்லாம் நமக்கு இவ்வளோ ஸ்ட்ராங்காக கனெக்ட் ஆச்சு, அது ஏன் சிக்ஸ் வீக்ஸில் பார்த்துட்டு இது வந்து பேபி ஹார்ட் பீட் இல்லை, நீங்கள் வந்து அபார்ஷன் தான் பண்ணணும், வேறு ஆப்ஷனே இல்லை இந்த டைமில் அப்படின்ட்டாங்க. ரொம்ப மைண்டு டிஸ்டர்ப் ஆகிடுச்சு, என்ன பண்ணுறது அப்படின்ட்டு.
ரொம்ப அது இருக்கும்.
பட் என்னோட ஹஸ்பண்ட் என்ன சொல்கிறாரு, இல்லை நம்ம பாபா கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கோம், இது வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயம் இருக்கும், இந்த குழந்தை ஒரு வேளை வந்து பிறந்து அதுக்கப்புறம் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகளோடு இருந்துச்சு, அது வந்து நம்மளை இன்னும் மனசு கஷ்டப்படுத்தி அந்த குழந்தையும் கஷ்டப்படுத்தி அந்த கஷ்டத்தை நீங்கள் பார்க்காம இருக்கிறதுக்கு இதை வந்து ஹோல்டு பண்ணுறதா கூட இருக்கலாம்.
ம்.
கண்டிப்பாக இது வந்து ஒரு நமக்கு ஒரு ஹிண்ட்டு தான். இத்தனை நாள் வந்து நம்ம ட்ரை பண்ணி கன்சீவ் ஆகாமல் இருந்திருக்கு. ஸோ இப்போ வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட்டு, ஒன்றுமே ஒரு ஒரு க்ளூவே இல்லாத இடத்துல ஒரு க்ளூ கொடுத்துட்டாருல்ல.
ஆமா. ம். ம்.
ஸோ அப்போ அந்த க்ளூ கொடுத்துட்டாரு, ஆ உனக்கும் கன்சீவ் ஆகும், குழந்தை பிறக்கும், அதனால அப்படின்ற அந்த க்ளூ அந்த ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் வந்துருச்சு இல்லை, நீ ஏன் வந்து கவலைப்படுற, விடு, அது எப்படியா இருந்தாலும் நமக்கு வரும், பொறுமையாக இருப்போம் அப்படின்ற மாதிரி அதுலேயே வந்து எழுதியிருப்பாங்க.
நடக்கும்ங்கிற க்ளூ க்ளூ குடுத்துட்டாரு உங்க வாழ்க்கையில.
நீ படிச்சிருக்கல்ல, நான் போனதில்லை கோயிலுக்கு, அவர் சொன்னார் அதில் எழுதியிருப்பாங்க பொறுமைன்னு எழுதியிருப்பாங்க அப்படின்னு சொன்னார்.
ம்.
சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஹோல்ட்லேயே இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த டைம் பீரியடில் தான் டூ தௌசண்ட் டென்னில் தென் ஷீரடி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா, ஆமா, ஆமா.
திருச்சிக்கிட்ட தென் ஷீரடி. தென் ஷீரடியில் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப கனெக்ஷனான ஊருன்னு வச்சுக்கோங்களேன் தென் ஷீரடியோட டெம்பிள். அங்கே வந்து வெளியே வெளியே வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வச்சது மரத்துக்கு கீழே ஒரு சின்னதாக வந்து மூணு அடியில் இருப்பார் பாபா.
ம்.
மூணு அடியா ஆ இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த பாபா வந்து என்னோடய ஹஸ்பண்ட் தான் வந்து ராஜஸ்தானில் போயிட்டு அங்கேயே இருந்து அந்த மார்பிள்ஸ்லலாம் வந்து ஃபுல்லாக எந்த மார்பிள்னு சூஸ் பண்ணி அந்த அழகாக வந்து எந்த பாபாவோட கலை ஃபேஸ் அதெல்லாம் அங்கேயே இருந்து பார்த்து சூஸ் பண்ணி அங்கே ஷீரடியில் போய் கொண்டுட்டு போய் அந்த பிளெஸ்ஸிங்ஸ் எடுத்துட்டு அப்புறம் தென் ஷீரடியில் கொண்டுட்டு போய் சேர்த்துனாங்க. இது எப்படின்னா அந்த இவர் தென் ஷீரடியோட கோயில் கட்டினவங்க வந்து என் ஹஸ்பண்ட் வந்து அந்த கம்பெனியில் தான் இருந்தார்.
ஓகே.
ஸோ அந்த கம்பெனி சேர்மன்ஸ் எல்லாம் வந்து இவங்கள தான் வந்து அனுப்பிச்சி விட்டாங்க, நீ போய் பார்த்து இதெல்லாம் வந்து ஷி பாபாவில் போயிட்டு நல்ல ஸ்டோன்ஸ்லாம் பார்த்து நீ வந்து செலக்ட் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டு.
ம், ம்.
இவருக்கு வந்து அதுவே ஃபஸ்ட்டு பிளெஸ்ஸிங்ஸாக ஃபீல் பண்ணார்.
ம்.
ஷீரடி போயிட்டு வந்ததுக்கப்புறம் பாபாவோட இதை அனுப்புறதுக்கு ஆஃபீஸில் எத்தனையோ பேர் இருக்காங்க, பட் எனக்கு எப்படி இந்த வாய்ப்பு கிடச்சிருக்கும், ஸோ இதுவே நான் வந்து மிராக்கலாக நினைக்கிறேன் அப்படின்னு வந்து ஃபஸ்ட்டு என்கிட்ட சொன்னார்.
அது பெரிய மிராக்கிள் தான் மேம். ஏன்னா ஒரு ஆஃபீஸ்ல அ நம்பிக்கைங்கிறத தாண்டி ஒரு கடவுள் கிட்ட வந்து ஒருத்தவங்கள போய் கொண்டு போய் சேர்க்கிறது ஒரு பெரிய விஷயம் தான்.
ம் ம் ஆ ஆ
அவரு நெனைக்கணும். இவருக்கு அவ நம்மள கொண்டு போய் அங்க வைக்கணும்னு அவரு நெனச்சிருப்பாரு போல இருக்கு.
ம்
ஸோ அதனால அது நடந்திருக்கு.
ஸோ அது இவருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதெல்லாம் ஃபஸ்ட் ரொம்ப ரொம்ப ஸ்டார்டிங்கில் நடந்துச்சு. ஸோ அப்போ வந்து இதான் டூ தௌசண்ட் டென்னில் நடந்தது அந்த டெம்பிளில் வந்து வைக்கிறப்போ இவர் வந்து பார்த்து அந்த பாபா ரொம்ப கலையாக இருப்பார். இப்போது பயங்கர டீப்பர் கனெக்ஷன்ஸ் இருக்குது. அங்கே போனாலே வந்து பயங்கர கூஸ் பம்ப்ஸ் ஆகும்.
ம்.
அந்த இடத்துல வந்து ஒரு குட்டியாக அப்படி போட்டிருப்பாங்க, அங்கே உட்காந்துட்டு தான் வருவோம் ஃபஸ்ட்டு.
ம்.
ஸோ அங்கே வச்சுட்டு நாங்கள் டூ தௌசண்ட் டென்னில் வந்து கோயிலெலாம் வந்து எல்லாம் பண்ணதுக்கப்புறம் அப்போ தான் ஸ்டார்டிங்கில் இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக கட்டிட்டாங்க.
ம். ம், ம்.
ஸோ அப்போ வந்து அங்கே போய் அந்த பாபாட்ட தான் நான் ஃபஸ்ட்டு நேரில் போனேன். So அங்கே போயிட்டு வேண்டுதல் பண்ணிட்டு வந்துட்டு டூ தௌசண்ட் லெவனில் வந்து எனக்கு குழந்தை பிறந்துச்சு.
okay. பா
ஸோ அது பயங்கரமான கனெக்ஷனாக இருந்தது. ஸோ
மேம், இப்ப நீங்க சொல்லறது இது நிறைய பேருக்கு கனெக்ட் ஆகும். இப்ப நிஜமாவே அதுக்காகவே வெயிட் பண்ணிட்டு இருக்கிற எத்தனையோ பேருக்கு இந்த வார்த்தைகள் வந்து கனெக்ட் ஆகும். இது எனக்கு தெரிஞ்சு அதனால தான் உங்களை சொல்ல வச்சிருக்காருன்னு நான் நம்புறேன் இந்த மிராக்கிள்ஸை.
இருக்கும். இப்போ நீங்களும் நானும் மீட் பண்ணுறோம், இப்படி ஒரு பாட்காஸ்ட் நடக்குது. நான் என்னோட விஷயத்த இதெல்லாம் வந்து சொல்லணும்னு நினைக்கவே இல்லை. ஸோ அதெல்லாம் சொல்கிறேன்னா இதெல்லாம் வந்து சம்வேர் யாருக்கும் ஒரு மெசேஜ் தான். நம்ம எல்லாருமே மீட் பண்ணுறது பார்க்குறது எதுவுமே வந்து எதேச்சையாக நடக்கலை. எல்லாம் ஒரு மீனிங் இருக்கும், எல்லாம் ஒரு யூனிவர்சல் கனெக்ஷன்ஸ் இருக்கும். இந்த வீடியோவை யார் கண்ணுக்கு படணுமோ அதுதான் படும், எல்லாரு கண்ணுக்குமே படாது. ஸோ நிறைய விஷயம் வந்து இருக்காது. நான் இப்போ நீங்கள் காலையிலேருந்து நாம் சிலரை மீட் பண்ணுறோன்னா ஒவ்வொருத்தரை மீட் பண்ணுறதுக்கும் ஒரு மீனிங் நம்மளோட லைஃப்பில் இருக்கும். இன்றைக்கி இன்றைக்கி நான் ஃப்ளைட்டில் வரப்போ ஒரு பர்சன் மீட் பண்ணேன், பக்கத்தில் உட்காந்தாரு. அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாம் வந்து எனக்கு ஒரு நிறைய மெசேஜ், நான் சொன்ன விஷயம் வந்து அவருக்கு நிறைய மெசேஜ். இது ரொம்ப டீப்பரான மீனிங்காக இருந்தது. அந்த ஒரு ஃப்ளைட் ஜேர்னி, அந்த ஒரு ரெண்டு மணி நேரம் ஜேர்னியில் அவ்வளோ விஷயம் வந்து இருந்தது. ஸோ அது எங்கேயோ நமக்கு வந்து ஒரு நமக்கு தெரியாத விஷயங்களை நம்மளோட லைஃப்பில் வந்து புகுத்துறது வந்து நடக்கும். ஸோ அது மாதிரி இந்த விஷயம் நிறைய பேருக்கு வந்து இப்போ வந்து நிறைய பேர் வந்து காலில் வந்து கேட்பாங்க, எனக்கு எப்போ வந்து கன்சீவ் ஆகும் மேம், நான் இவ்வளோ நாள் ஆச்சு, எனக்கு வந்து ஒன்றுமே நடக்கிற மாதிரியே தெரியல, இத்தனை வருஷம் ஆச்சு அப்படின்னு பண் சொல்லுவாங்க. ஸோ எதுவுமே வந்து நம்ம நம்பிக்கையாக வந்து வேண்டுறோன்னு வச்சுக்கோங்களேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். ஏதோ ஒரு விதத்தில் நம்மளுக்கு ஹையஸ்ட் குட்னஸை வந்து காமிச்சு கொடுத்துருவார். ஸோ நம்பிக்கையோடு இருந்தோம்னா, ஏன்னா பாபாவை கனெக்ட் பண்ணுறது வந்து ரொம்ப சிம்பிள். ரொம்ப வந்து இது இப்படிலாம் பண்ணாதான் அவரை கனெக்ட் ஆகும் அப்படிலாம் கிடையவே கிடையாது.
அவருக்கு நம்ம வந்து
சிம்பிள், பயங்கர சிம்பிளிஃபைடாக நம்ம கூட கூடயே இருக்கிறவர். நீங்கள் வந்து வேண்டி பாருங்க, எங்கேயாவது வெளியே போகிறப்ப எனக்கு உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் இருக்கா இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் ஸ்ட்ராங்காக கேட்டிங்கன்னா கூட உங்களை சுற்றி எங்கேயாவது பாபாவோட மெசேஜஸ் வந்துடும்.
அவர் தான் வந்து உங்களை கொண்டு போய் இன்னும் அடுத்த இடத்துல இன்னும் நிறைய பேருக்கு கொண்டு போய் ரீச் பண்ணிட்டு இருக்காருன்னு நான் நம்புறேன். நீங்களும் அதே மாதிரி நம்புவீங்கன்னு நான் நம்புறேன் மேம்.
<laughs> கண்டிப்பா நம்புறேன்.
ஆமா
ஒவ்வொரு நாளுமே மிராக்கிள்ஸ் காமிச்சிட்டே தான் இருக்காரு. இது வந்து ஒரு நெவர் எண்டிங் ப்ராசஸ் மாதிரி அப்படியே போயிட்டே இருக்கு.
மேம், ஆனால் எனக்கு ஒரு டவுட் மேம், அவர் எப்படி மேம் மிராக்கிள்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காரு நம்மளுக்கு லைஃப்ல?
அழகா பண்ணிட்டே இருக்கா. நம்ம கேட்டோம்னு வச்சுக்கோங்க பண்ணுவார். இதெல்லாம் வந்து நம்ம நம்பிக்கையோட கேட்டோம்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும், நடக்காம போக வாய்ப்பே இல்லை. இப்போ நான் மந்த்லி ரீடிங் ஒன்று ஒரு சேனல் ஜோதிட ரகசியங்கள் சேனலில் மந்த்லி ரீடிங் சாய்பாபா ரீடிங் கொடுப்பேன். ஸோ அந்த மந்த்லி ரீடிங்கில் நான் சொல்கிறது என்னென்னா, உங்களோட மிராக்கிள்ஸ் ஷேர் பண்ணுங்கள், நம்ம அது எல்லாமே இங்கே பேசலாம். ஏன்னா நிறைய பேத்துக்கு நடக்கும்.
ம்
இப்போ எனக்கு நடந்த மாதிரி அவர் வந்து நான் மட்டும் அவரை குத்தகைக்கு வாங்கி வச்சுக்கல, இவர் எல்லாத்துக்கும் எல்லார் லைஃப்லேயும் வேண்டி கேட்குறாங்கன்னா மிராக்கிள் காமிச்சிட்டே இருப்பார்.
ம் ஆமா.
ஸோ ஒரு மிராக்கிள் வந்து நீங்கள் ஒன்று ஷேர் பண்ணுறீங்க உங்களோட மிராக்கிள்னா, அதை வந்து ரெண்டு பேர் கேட்குறப்போ அவங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை வரும், அவங்க நம்பிக்கையாக போய் கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு மிராக்கிள் காட்டுவார், அவங்களோட லைஃப்பில் நல்ல விஷயங்கள் ஏற்படும். ஸோ இது எல்லாமே ஒரு செயின் மாதிரி. பாபாவுக்கு கீழே பார்த்தோம்னா பாபாட்ட போய் யாரெல்லாம் வேண்டுறோமோ அவங்க எல்லாருமே ஏஞ்சல்ஸ். நான் வந்து அந்த பிளெஸ்ஸிங்ஸ் இருந்தால் தான் போய் வேண்டுவாங்க. அவங்க எல்லாம் ஒரு ஏஞ்சல்ஸாக இருப்பாங்க.
கண்டிப்பா.
ஸோ அந்த ஏஞ்சல்ஸ்னால் என்ன பண்ணுவாங்க, எல்லாருக்கும் நல்லது பண்ணுவாங்க. அங்கே போய் வேண்டிட்டு வரவங்க அவங்கள சுற்றி இருக்கிற எல்லாத்துக்கும் நல்ல விஷயங்களை பண்ணுவாங்க. இப்போ நான் வந்து போய் கோயிலுக்கு போயிட்டு வரேன், ஷீரடி போயிட்டு வரேன் அப்படின்னா என்னால் நிறைய பேருக்கு நல்லது நடக்கும். இப்போ நீங்கள் போயிட்டு வரீங்கன்னா உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு நல்லது நடக்கும். ஸோ அவர் எல்லாத்தையுமே ஏஞ்சல்ஸாக பண்ணுவார், எல்லாத்துக்குமே வந்து அந்த பிளெஸ்ஸிங்ஸை கொடுப்பாரு.
கரெக்ட்.
ஸோ நான் அது நான் தான் முடியும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது, எல்லாத்தினாலையும் முடியும். ஸோ அந்த ஹோப் நான் கொடுக்குறேன், கண்டிப்பாக நீங்கள் பண்ணுங்க.
மேம் நான் ரொம்ப நாளாக வந்து ஷிரடி போகணும்னு ஆசை மேம். சின்ன வயசில் போயிருக்கேன் மேம்.
வாங்க போகலாம், நம்ம மும்பை வாங்க.
ரொம்ப ஆ பாருங்க நீ அதான் ரொம்ப நாளாக எனக்கு ஆசை எனக்கு போகணுன்னு. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க பாருங்களேன், நீங்கள் போனால் கூட உங்களுக்கு நடக்கும்னு.
ம் ம் ம்
இது என்னமோ நான் அங்கே போகணுன்னு எனக்கு திருப்பி அது சொல்கிற அவர் சொல்கிறாரோ எனக்கு தோணுது. You want come back அப்படின்னு சொல்கிற மாதிரி எனக்கு தோணுது.
ம் ம்
அதான் அந்த வார்த்தைகள், அவரோட வார்த்தைகள் அவ்வளோ கனெக்ஷன். எல்லார் லைஃப்லேயும் ஒரு மிராக்கிள்ஸ்.
ம் ம்
அண்ட் மக்கள் உங்களுக்கு சில மிராக்கிள்ஸ் சொல்லியிருப்பாங்கல்ல, அதை பற்றி எங்களுக்கு
ம் ஆ நிறைய சொல்லியிருக்காங்க. பர்சனலாகவும் வந்து காலில் சொல்லியிருக்கவங்க இருக்காங்க. அப்புறம் நான் மந்த்லி ரீடிங் கொடுக்கறதுல அங்கேயே கமெண்ட் போடுவாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய விஷயம். அந்த கமெண்ட்டை லாங் லாங் கமெண்ட்டாக தமிழில் ப்ராப்பராக டைப் பண்ணி எல்லாம் போடுறவங்க எத்தனை பேர் இருக்காங்க. ஸோ அதில் நிறைய கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க. அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து நான் படித்த மக்களுக்கே அந்த வீடியோவில் நெக்ஸ்ட் மந்த் வீடியோவில் சொல்லிட்டு தான் அடுத்த மந்த் வீடியோலேயே வந்து ஆரம்பிப்பேன். ஸோ அதில் நிறையா இருக்குது. ஒவ்வொரு மந்த்துமே பத்து கமெண்ட்ஸ் வந்து லாங் கமெண்ட்ஸ் கொடுப்பாங்க, ஷார்ட் கமெண்ட்ஸ் கொஞ்சம் வரும். அப்புறம் தனியாக கால்ஸு என்கிட்ட tarot reading எடுக்கிறப்போ சில விஷயத்த வந்து ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அதில் நிறையா இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து ஒரு பொண்ணு வந்து யுஎஸ்ஏல இருக்காங்க. அவங்களுக்கு வந்து குழந்தை பிறக்கறதுக்கு டிலே ஆகிட்டு இருந்ததுன்னு சொல்லிட்டு பாபாட்ட ரொம்ப வேண்டிகிட்டு இருந்திருக்காங்க. அப்போ வந்து இவங்க எப்போவுமே வந்து காலையில் அவங்க ஹஸ்பண்ட்லாம் ஒர்க்குக்கு போனதுக்கப்புறம் வந்து தூங்க மாட்டாங்களாம். நார்மலாக அவங்களுக்கு தூங்கக்கூடிய பழக்கம், மார்னிங்கில் தூங்கக்கூடிய பழக்கம் இல்லை. இவங்க வந்து வியாழக்கிழமை ஒரு நாள் வந்து அவங்க ஹஸ்பண்ட்லாம் ஆஃபீஸ்லாம் அனுப்பி விட்டுட்டு இவங்க ஹால்லையே சோஃபாவில் படுத்து அப்படியே தூங்கிட்டாங்களாமா. அப்போ தூக்கத்தில் வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு கனவு மாதிரி இருந்துச்சாமா. அவங்க டோரை ஓப்பன், டோர் வந்து க்ளோஸ்லேயே இருக்குது, அதை தாண்டி அப்படியே பாபாவோட கனவுல வராரு. பாபா அந்த டோ டோரை தாண்டி அவங்க வீட்டுக்குள்ளே வர மாதிரியும் ஏதோ ஒரு எனர்ஜி பாஸ் பண்ணுற மாதிரியும் ஒரு ஒயிட் கலரில் வந்து அவங்களோட வயிறுக்குள்ளே அந்த எனர்ஜி பாஸ் ஆகிற மாதிரியும் அவங்களுக்கு குழந்தையோட பிளெஸ்ஸிங்ஸ் கொடுக்குற மாதிரியும் அவங்க வந்து அந்த ஒரு கனவு மாதிரி கண்டிருக்காங்க. அது கனவு மாதிரியும் இல்லை, எனக்கு நிஜ மாதிரியும் இல்லை. ஒரு பத்து நிமிஷத்தில் டக்குன்னு நான் முழிச்சிட்டேன். ஆனால் இதெல்லாம் நடந்தது எனக்கு ஒரு சென்ஸ் ஆச்சு. அப்போ அடுத்த மாதமே அவங்க செக் பண்ணி பார்க்குறாங்களாம். ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தது. அது எவ்வளோ த்ரீ இயர்ஸோ ஃபோர் இயர்ஸோ சொல்லியிருந்தாங்க. ஸோ அடுத்த மாதமே அவங்க செக் பண்ணி பார்க்குறாங்க, அவங்களுக்கு வந்து ஆன்சர் வந்து பாசிட்டிவாக இருக்குது, கன்சீவ் ஆகிட்டாங்க. ஸோ அது வந்து அவங்களுக்கு எவ்வளோ பெரிய மிராக்கிள் பாருங்கள், எவ்வளோ பெரிய ஹாப்பினஸ் கொடுத்துருக்கோம்.
மேம். அது நம்பவே முடியல மேம்.
ஆ இதுதான் மிராக்கிள்ஸே. இப்படி தான் அவர் ஒவ்வொருத்தரோட லைஃப்லேயும் அப்படியே காட்டிட்டு போயிட்டே இருப்பார். ஈஸியாக வச்சுக்கோ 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 அப்படின்ற மாதிரி.
நான் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு ஏரியால இருந்தேன் மேம்.
ம்.
சிட்லப்பாக்கம்னு ஒரு ஏரியால இருந்தேன்.
ம்ஹ்ம்.
அங்க வந்து ஒரு சாய்பாபா கோயில் இருக்கும்.
ம்.
விபூதி சாய்பாபா கோவில். ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் அந்த விபூதி சாய்பாபா கோவில் அப்படிங்கிறது.
ம்.
சாய்பாபாவோட அந்த டெம்பிள்ல விபூதி கொட்டிக்கிட்டே இருக்கும்.
ஓகே.
ஆமா.
ம்ஹ்ஹ்ம்.
எப்படி, ஏன் அப்படிங்கிறதெல்லாம் தெரியவே தெரியாது. விபூதி கொட்டிக்கிட்டே இருக்கும்.
ம்.
நான் எனக்கு இன்னமும் ஞாபகம் இருக்கு, சின்ன பிள்ளையில வீட்ல இருக்கும்போது எல்லாரும் சாய்பாபாவோட கு- பாதம் அங்க இருக்கு, வா போய் பார்க்கலாம், வா போய் பார்க்கலாம்னு எல்லாரும் போறாங்க. அங்க போய் பார்த்தா எனக்கு அ- அது இன்னமும் ஞாபகம், இப்ப நீங்க சொல்லும்போது எனக்கு அதான் ஞாபகம் வருது.
ம். நீங்க சொன்னோனே எனக்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது.
ஆமா.
ஒருத்தவங்க டாரோ ரீடிங்ல எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அவங்க வந்து பேச பேசவே WhatsAppல ஃபோட்டோஸ்லாம் அனுப்பிச்சுட்டாங்க. கொரோனா டைம்ல யாருமே வீ வேற வீட்டுக்கெல்லாம் போற ஆக்சஸ் இல்லாம இருந்துச்சுல்ல. அந்த டைம்ல அவங்க வீட்ல அவங்களோட பேரு தான் எனக்கு இப்ப ஞாபகம் வரல. அவங்களோட வீட்ல வந்து பாபாவோட ஸ்டாச்சுவா வச்சிருந்திருக்காங்க. ஒரு டூ ஃபீட் மாரி இவ்ளோ பெருசு ஸ்டாச்சுவா வச்சிருந்திருக்காங்க. அந்த ஸ்டாச்சுலருந்து எங்க எப்படி வருதுன்னே தெரியல. மஞ்சள் கொட்டிக்கிட்டே இருக்கு, கொட்டிட்டே இருக்கு. எல்லாரும் அவங்க வீட்ல போய் பார்த்துருக்காங்க. இந்த மஞ்சள் எப்படி கொட்டுதுன்னே தெரியலன்னு, அந்த மஞ்சள் அள்ளி, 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 அள்ளி வச்சுட்டே இருக்காங்களாமா. அதாவது கொட்டுதுன்னா சில நாள்லாம் வந்து அந்த மஞ்சள் கொட்டி அவங்களோட எந்த ரூம்ல வச்சிருக்காங்களோ அந்த ரூமெல்லாம் கீழ மஞ்சள் வந்து இறஞ்சு போயிடுமாம். நான் வந்து கொட் நான் வாங்கவே இல்ல மேம். மஞ்சளே நான் வீட்டுக்கு வாங்கிட்டு வரல. இது எப்படி கொட்டுது? என்ன நடக்குதுன்னு எனக்கு புரியவே இல்ல. எங்களுக்கு அப்படியே பழகிருச்சு. ப- இந்த சிலையிலேருந்து இப்படிதான் மஞ்சள் கொட்டும்னு நாங்க வந்து அது கூட வாழ்ந்துட்டோம். அப்படியே வாழவே ஆரம்பிச்சுட்டோம். எங்களுக்கு வந்து அந்த மிராக்கிள தாண்டி இது இப்படிதான் அப்படின்ற மாதிரி ஈஸியா நாங்க எடுத்துட்டோம். வர்றவங்க எல்லாம் எங்க வீட்ல வந்து பார்ப்பாங்க. இங்கேருந்து மஞ்சள் எடுத்துட்டு போவாங்க. நான் வந்து அந்த மஞ்சள அள்ளி, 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 அள்ளி நான் மூட்டையா கட்டி வச்சுருவேன். ஒரு பை பையா, பை பையா நான் பிளாஸ்டிக் கவர்ல கட்டி கட்டி ஓரமா வச்சுருவேன். ஏன்னா வந்து அவ்வளோ மஞ்சள் வர வந்துட்டே இருக்கு நான் ஸ்டாப்பா அப்படின்னாங்க. ஸோ இது எவ்வளோ ஃபோட்டோ அனுப்பிச்சாங்க. ஃபுல்லா அப்படியே மஞ்சள் கலர்ல அப்படியே அ மஞ்சள் கலர்லயும் இருக்காரு. அந்த பவுடர் அப்படியே எல்லா பக்கமும் செ அப்படியே கொட்டி இருக்கிறது அப்படியே எனக்கு ஃபோட்டோ அனுப்பிச்சாங்க. நெறைய ஃபோட்டோஸ் அனுப்பிச்சாங்க. ஒரு ஃபோட்டோ இல்ல. ஸோ இது ஒரு மிராக்கிள் தான். நீங்க எப்படி இது சொன்னோனே எனக்கு டக்குன்னு அவங்க சொன்னது ஞாபகம் வந்துச்சு.
ஆ எனக்குமே அப்பதான் மேம் தோணுச்சு ஆக்சுவலா. அது ரொம்ப சின்ன பிள்ளையில போய் பார்த்துருக்கேன். அவரு கால் பாதம் வந்து அப்படியே பதிஞ்சிருக்கும் அதுல.
ம்ஹ்ஹ்ம்.
அந்த கால் அந்த விபூதிக்கு மேல அந்த கால் நான் பார்த்துருக்கேன்.
ம்ஹ்ஹ்ம்.
எனக்கு இப்ப தோணுது.
ஓகே.
ஏன்னா இத்தன வருஷம் நான் அந்த அந்த ஊர்ல இருந்தேன். எனக்கு அப்பலாம் எனக்கு தோணல.
ம்ஹ்ம்.
இன்னைக்கு நீங்க பேசுறீங்க. இன்னைக்கு எனக்கு அந்த சடனா அந்த அந்த பாதம் வந்து ஞாபகம் வந்தது.
இப்போ கூட இந்த மிராக்கிள் பாருங்க. இப்ப நம்ம வர்றப்போ இந்த கன்டென்ட் வந்து இப்ப பேச போறோன்ற ஐடியா இல்ல.
ஆமா. நம்ம வேற டாபிக் தான் வந்து மைண்ட் வச்சிருந்தோம்.
ஆ நான் வந்து குமிஞ்சிட்டு கார்ல வர்றப்போ ஃபோன தான் இப்படி பார்த்துட்டு இருந்தேன். இப்படி பார்த்துட்டு சும்மா இப்படி ரைட் சைட்ல இப்படி பார்க்குறேன். அந்த இடத்துல வந்து ஒரு பில்டிங்கோட நேம் மட்டும் கண்ல படுது. சாய் துவார்கமாய் மீனம்மாவோ என்னமோ பின்னாடி அது கர எக்ஸாக்ட்டா எனக்கு தெரியல. மீனம்மா, மீனா அந்த மாரி வந்துச்சு. சாய் துவார்கமாயின்னு வருது. ஸோ வாவ்! பாபாவோட பேர் இங்க இருக்கு. சாய் துவார்கமாயின்ற பேர் வந்து எனக்கு தெரிஞ்சு நம்ம சென்னைக்குள்ள அது ரொம்ப யூஸ்டுவா இல்ல.
ஆமா, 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 ஆமா.
சாய்ன்னு இருக்கும். துவார்கமாயின்ற பேர் வந்து நான் பார்த்ததில்ல இதுவரைக்கும்.
ஆமா, ஆமா, ஆமா.
அந்த சைடு இருக்கும். மகாராஷ்டிரா சைடு நெறைய அத வச்சிருப்பாங்க.
ம், ம்.
பட் அது கரெக்டாக இப்படி திரும்புறப்ப அது ஒன்று மட்டும் தான் கண்ணில் பட்டுச்சு. அது எனக்கு பயங்கர கனெக்டடாக இருந்தது. அப்போவே பாபாவுக்கு ஒரு கிராட்டிடியூட் பண்ணிட்டு தான் நான் வந்தேன். கரெக்டாக வந்தோடனே பாபாவோட மிராக்கிள்ஸாக இங்கே லைனாக வந்துட்டுருக்கு.
<laughs> அது அவரே நடத்திட்டார் போல இருக்கு மேம். அவர் இப்போ கூட நம்ம கூட எங்கேயோ இருந்துட்டு நம்மள பேர் இதான் பேச வைக்கிறார். நீ இதை பேசு, நான் அவங்க அதை பேசுவாங்க, இதை நீ கேளு அப்படின்னு நடந்துக்கிட்டு இருக்கு போல இருக்கு அந்த மொமெண்ட்ஸு.
கண்டிப்பா. இது வந்து அப்படியே அந்த மல்டி யூனிவர்ஸ் மாதிரி எல்லாத்தோட உருவத்துலயும் அவர் அப்படியே நடமாடிட்டு தான் இருக்காரு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காரு. நம்ம ரொம்ப தாராளமா நம்பிக்கை வச்சு வேண்டலாம்.
கண்டிப்பா.
நான் கான்ஃபிடென்ட்டா சொல்றேன், யார் வேண்டுறாங்களோ உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கொஞ்சம் மைட் பி டிலே ஆகலாம், பட் ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும்.
நடக்கும்.
நடக்காமல் போக வாய்ப்பே இல்லை. ஏன்னா நான் இது வரைக்கும் பார்த்து, இது வரைக்கும் என் கூட ட்ராவல் பண்ணுற கிளைண்ட்ஸ் ஒவ்வொருத்தட்டையும் பேசுறதுலேருந்து அவங்களுக்கு அந்த டிலே டைம் தான் வந்திருக்கே தவிர நடக்காமலே போய் இது வரைக்கும் நான் ஒருத்தரை கூட பார்க்கல. சம்வேர் அவங்களோட ஹையஸ்ட் குட்னஸ்க்கு ஒரு விஷயம் நடந்தே தீரும்.
அவர் நடத்தி வைக்கணும்னு ஆசைப்பட்டாருன்னா நடத்தி வச்சிருவார். நம்ம லைஃப்ல அது வேணும் அவர் நினச்சா அது நடந்துரும்.
கண்டிப்பாக நடக்கும்.
கரெக்டா மேம்?
ஹண்ட்ரட் பர்சன்ட் எஸ்.
இதான நம்ம அவர் ச நம்ம வந்து அவர்கிட்ட வந்து சொல்கிறதும் சரி, அவர் நம்மக்கிட்ட சொல்கிறதும் சரி.
ம்
நம்ம ஏதாவது கேட்டுருவோம், நம்ம சின்ன பிள்ளைங்க எதை வேணால் கேட்டுருவோம். பட் அவருக்கு தெரியும் நம்மளுக்கு என்ன கொடுக்கணும்னு சொல்லிட்டு.
ஆமாம். ஆஹா. ஒரு ஸ்டோரி இருக்கும்ல. இப்போ வந்து ஒரு அம்மா வந்து குழந்தைய கூட்டு போகிறாங்க. ஒரு குட்டி சாக்லேட், இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஸ்டோரி தான். ஒரு குட்டி சாக்லேட் பட் அந்த சாக்லேட் தான் வேணும், அந்த சாக்லேட் தான் வேணும், அந்த ஒரு ரூபா சாக்லேட் மட்டுமே தான் எனக்கு வேணும் அழுவும். அந்த சாக்லேட் வந்து ஒரு வேளை அவங்க அம்மா வாங்கி கொடுக்காம வேண்டாம் அப்படின்னு கூட்டு போகிறாங்க. அப்புறம் அவங்க அப்பா வந்து ஒரு பெரிய சாக்லேட் பாரா அப்படியே நல்ல ஒரு பெரிய பாரா வந்து கொடுக்குறப்ப அந்த குழந்தைக்கு எவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் இருக்கும்.
அதே தான்.
ஸோ அதே வந்து முன்னாடியே கிடச்சிருந்தா அவங்க அம்மா அதை வாங்கி வச்சுட்டு வேணாம் வேணாம் அப்படின்னு விட்டுருப்பாங்க.
ஆமாம், கரெக்ட். ம்.
இப்போ அதை விட பெரிய சாக்லேட் வந்து கையில் கிடச்சிருச்சு. ஸோ அப்போ அந்த குழந்தையோட ஹாப்பினஸ் என்ன இருக்கும்? ஸோ நமக்கு தெரியாது எது நமக்கு வந்து ரொம்ப நல்ல ஹாப்பினஸை வந்து கொடுக்க போதுன்னு தெரியாது. ஒரு சின்ன விஷயத்தை பிடிச்சிட்டு அது நமக்கு கிடைக்காத விஷயத்தை பிடிச்சிட்டு நம்ம போட்டு அதை பயங்கர புல் பண்ணிட்டு இருக்கிறத தவிர அவரோட கையில் கொடுத்துட்டு நம்மளோட எஃபர்ட்ஸை மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி போயிட்டே இருந்தோம்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு நடக்க வேண்டிய விஷயம் நடக்கும்.
கண்டிப்பாக மேம், கண்டிப்பாக ஷூர். அண்ட் வேறு ஏதாவது உங்களுக்கு மெசேஜ் பண்ணியிருப்பாங்களே மேம், மேம் இன்னைக்கு இந்த டேரோ நீங்கள் பார்த்தீங்க, எனக்கு இப்படி நடந்தது, அதாவது சொல்லியிருக்காங்களா மேம்? அந்த மாதிரி ஏதாவது?
ஆ நிறைய இருக்குது. இந்த இப்போ ரீசெண்டாக இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி அப்ராடுக்கு போகிறதுக்கு எனக்கு வந்து ஆன்சரே வரல மேம். நான் இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணிட்டேன். இத்தனை நாளாக வெயிட்டிங்கில், இத்தனை நாளாக மீன்ஸு டேட் கூட சொன்னாங்க கரெக்டாக ஃபார்ட்டி டூ டேஸாக வந்து வெயிட்டிங்கில் இருக்கேன் மேம். நான் இன்னும் எத்தனை நாள் தான் வெயிட் பண்ணுறது? இவ்வளோ நாள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தா நான் இங்கேயாவது இந்தியாலையாவது ஜாயின் பண்ணுவேன், எனக்கு ரிசல்ட்டே இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அவங்க பார்த்துட்டு நீங்கள் கவலையே படாதீங்க, இந்த வீக்கே உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு டாரோ ரீடிங்கில் வந்தது. அவங்களுக்கு பாபா மெசேஜும் எடுத்து பார்த்து சொன்னேன். ஸோ அதுலேயும் வந்து பயங்கர பாசிட்டிவாக இருந்துச்சு. ஸோ அவங்களுக்கு நான் பயங்கரமான ஹோப்ஃபுல்லாக சொல்லிட்டேன். எனக்கு நான் ஒரு டவுட்டாகவே சொல்லலை. ஏன்னா டவுட்ஃபுல்லான கார்ட்ஸ் வந்து எனக்கு வரவே இல்லை. எனக்கு எந்த இன்ட்யூஷனும் சரி கார்ட்ஸும் சரி ரெண்டுமே வந்து பயங்கர ஸ்ட்ராங் பாசிட்டிவ் கனெக்ஷன்ஸாக இருந்து. ஸோ சொன்ன மாதிரியே அந்த வீக்லேயே அவங்களுக்கு வந்து ஓகே ஆகிடுச்சு. நாங்கள் வந்து நெக்ஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் மேம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி ஒரு அப்பாயின்மெண்ட் போட்டு thank you மட்டும் சொல்லிவிட்டு அடுத்த வேலையை பார்க்க போகிறோம் மேம் அப்படின்னு வந்து சொன்னாங்க.
பா பா.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து டேரோலையும் சரி, பாபா மெசேஜஸ்லேயும் சரி, அப்படியே கனெக்டடாக ட்ராவல் ஆகி வந்துட்டே தான் இருக்கும்.
Nice, nice, nice. Ma'am நீங்க வந்து இந்த மெசேஜ்லாம் படிப்பீங்கல்ல, இப்ப கீழ வந்து கமெண்ட் பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த மாரி நீங்க பார்த்த மெசேஜ் ஞாபகம் இருக்கா மேம்?
ம்.
ஒரு மெசேஜ் ஏதாவது ஒண்ணு.
ஆ ஓகே. நெறைய ஞாபகம் இருக்கு. ஏன்னா ஒவ்வொ நான் வந்து அந்த மெசேஜ் மட்டும் தான் நான் போய் படிப்பேன். இப்ப வந்து நெறைய வீடியோஸ் இருக்கு. நெறைய கமெண்ட்ஸ் போடுவாங்க. அது படிக்கணும்னு ஆசை. பட் டைம் வந்து படிக்க முடியல. பட் மந்த்லி ரீடிங் வந்து ஜோதிட ரகசியங்கள்ல நான் குடுப்பேன். அது பாபாவோட மந்த்லி ரீடிங்ல. அதில தான் வந்து பெரிய கமெண்ட்ஸ் வந்து இருக்கும்.
ம்.
ஸோ அவங்களோட மிராக்கிள்ஸ வந்து ஷேர் பண்ணுவாங்க. அத நான் கம்ப்ளீட்டா உட்காந்து அத நான் படிச்சுருவேன். ஸோ அதில இருக்க மெசேஜஸ் வந்து எனக்கு நெறைய மைண்டுக்குள்ள ஞாபகம் இருக்கு.
ஓகே.
அத உங்களுக்கு ஷேர் பண்றேன். ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க. ஆ அவங்க வந்து இந்த மந்த்லி ரீடிங்கில நம்பர் டூ நெனச்சிருந்திருக்காங்க. நம்பர் டூ நெனச்சு அந்த மெசேஜ பார்த்துட்டு இருந்திருக்காங்க. ஃபோன்ல வீட்ல உட்காந்து பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அது பார்க்குறப்போ, ஆ அந்த டூல வந்து நான் நடுவுல சொல்லியிருந்திருக்கேன். நீங்க வந்து கண்டிப்பா பாபாவோட கனெக்ஷன் இன் உங்களோட பக்கத்திலேயே இருக்குன்றத வந்து ஒரு பாட்டு மூலியமாவோ, ஒரு படம் மூலியமாவோ உணர்வீங்க அப்படின்றத நான் சொல்லிட்டே இருக்கேன். யாரோ கூப்பிடுறாங்க, ஏதோ வேலைன்னு சொல்லிட்டு அந்த வீடியோவ அப்படியே அவங்க எங்க கேட்டாங்களோ, கரெக்ட்டா பாட்டு கேட்பீங்க பாபாவோடது அப்படின்னு கேட்கிறப்போ, அத பார்த்துட்டு, அத வந்து வீடியோவ பாஸ் பண்ணிட்டு எந்திரிச்சு போறாங்களாம். வெளிய ஒரு ஆட்டோல சாய்பாபா பாட்டு போ பா பாடிட்டே போணுச்சாமா. அவங்களுக்கு மேடம் அப்படின்னு கண்ல தண்ணியே வந்துருச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட் போட்டிருந்தாங்க. எனக்கு பயங்கர ஹாப்பி. ஸோ அவர் இருக்காருன்றதை எல்லாத்துட்டையும் காமிச்சிட்டே இருக்காருன்ட்டு. அது எப்படி பாஸ் அது இதெல்லாம் பாருங்க, இது பயங்கரமான கனெக்ஷன். பாஸ் பண்றாங்க, அப்படி பாட்டுன்னு நினச்சிட்டே போறாங்க. ஆட்டோல பாட்டு ஓடிட்டு இருக்கு. இப்போ வந்து அ வேற ஏதாவது யூடியூப்ல சரி யூடியூப் கேட்டு சில வந்து நமக்கு சஜஷன்ஸ்ல கொடுக்கும் அப்படின்னா கூட ஓகே.
ஆமா, ஆமா.
சம்பந்தமே இல்லாம ஒரு ஆட்டோல பாட்டு ஓடிட்டு போகுது, அதை கேட்குறாங்க வீட்டுக்கு வெளியே. ஸோ அதெல்லாம் வந்து எவ்வளோ ஒரு கனெக்ஷன். இது ஒன்றா. இன்னொரு விஷயம் இதே மாதிரி தான் ரொம்ப ஜாலியாக இருந்தது படிக்கிறதுக்கு. ஆ ஒருத்தவங்க வந்து அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வந்து வீசாக்கு ஏதோ வெளிநாடு போகிறதுக்கு அப்ளை பண்ணியிருந்திருக்காங்க. அவங்களோட யார்கிட்ட அப்ளை பண்ணியிருந்தாங்களோ ஏஜென்ட் வந்து ஃபோன் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு வாரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏஜென்ட் கால் வந்து வராமலே இருந்துட்டு இருந்துச்சு. அவங்க வந்து நம்பர் ஒன் நினச்சாங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஒன்ல வந்து உங்களுக்கு வெளிநாடு வீசா அப்ரூவல் இந்த ப்ராசஸ்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப நாள் வெயிட் பண்ணது ஸ்மூத்தாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறனாமா இந்த ஒன்னே நினச்சி அதை பார்த்துட்டு இருக்காங்க. அதை அந்த ஒய்ஃப் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. பேச பேச அந் அதே வார்த்தை ஓட வீசா ஓட ஓட அவங்களோட ஹஸ்பண்டோட ஃபோனுக்கு சைமல்டேனியஸாக வந்து அந்த ஏஜென்ட்டோட கால் வருதாமா. உங்களுக்கு ரெண்டு பேருக்குமே அப்ரூவல் ஆயிடுச்சுன்னு வந்து சொல்கிறாங்களாமா.
ப்பா!
அவங்களால வந்து அந்த மிராக்கிளை வந்து நம்பவே முடியல. இது வரைக்கும் நான் நிறைய நாள் கமெண்ட் போடணும்னு நினச்சிருக்கேங்க மேம், போட நான் இது வரைக்கும் ஆனால் போட்டதில்லை. பட் இவ்வளோ பெரிய மிராக்கிள் வந்து என் லைஃப்பில் நடந்தது, நான் இது போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போடுறேன் அப்படின்னாங்க.
மேம் இது நிஜமா எனக்கு ஒரு மாதிரி எனக்கு ஒரு மாரி இந்த க அப்படியே தண்ணி வர ட்ரை பண்ணுது என் கண்லேருந்து. நான் இல்ல, நான் கண்ட்ரோல் பண்றேன்னு.
ஏன்னா இது இப்படி ஒரு ஒருத்தர் வந்து நம்ம லைஃப்பில் இது பண்ணுவாருங்கிறது எவ்வளோ பேர் லைஃப்பை மாற்றிக்கிட்டே இருக்காரு. அது உங்கள் மூலமாக அதை மாற்றிக்கிட்டு இருக்காரு பார்த்தீங்களா மேம்?
ம். ம்.
அதுதான் வந்து மிகப்பெரிய மிராக்கிளாக நான் நம்புகிறேன். அண்ட் நம்ம நிறையா
நான் வந்து என் மனசுல பயங்கர ட்ரூவா இருக்கேன் அவருக்கு. சில டெடிகேஷன்ஸ் இது வந்து ட்ரூவா இருக்கேன்னா பேச்சுவாக்கிலலாம் சொல்ல முடியாது. அதுக்கு அவ்வளோ டெடிகேஷன் போடணும். நிறைய சாக்ரிஃபைசஸும் இருக்கு. நான் வெளியே பார்க்கையில வந்து ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி சொல்ற மாதிரி இருக்கும். பட் அதுக்கு பேக்ரவுண்ட்ல வந்து அவ்வளோ அந்த டெடிகேஷன் கொடுக்கறப்போ நம்ம டெடிகேட்டடாக நம்ம என்ன பண்ணாலும் சரி, எ- அந்த பேஷனை நம்ம எந்த வேலையில போட்டாலும் சரி, அந்த வேலையில நம்ம சக்ஸஸ் ஆவோன்றது என்னோடது. அது நம்ம என்ன வேலை பண்ணா என்ன, அந்த பேஷனை மட்டும் போனோம்னா அதில் ஒரு பெரிய சாதனை செஞ்சிருவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஷியா மேம். மேம் நம்ம நிறையா இப்போ நிறையா மிராக்கிள்ஸ்லாம் பற்றி பேசுகிறோம்ல. இதுவே இந்த சாய்பாபாவோட இதுலேயே நம்ம போய் ஓம் சாய்ராம் கமெண்ட் பண்ணுறோம், நம்ம அந்த மிராக்கிள்ஸை நம்புகிறோம்ல.
ம்.
அதுக்கு கீழேயே நிறையா ரஃப்பான கமெண்ட்ஸுமே நான் பார்த்துருக்கேன்.
ம்.
ஓம் சாய்ராம் போட நடந்துருமா, என்ன நீ போடுற, நீ ஏன் சொல்கிற, இந்த மாதிரி நிறையா சில ரஃப் கமெண்ட்ஸ் நான் பார்த்துருக்கேன்.
ம்.
ஸோ இதுக்கு உங்கள் பதில் என்னவா இருக்குது?
ம். அது அவங்களுக்கு வந்து அந்த டைம்ல ரொம்ப லோ வைப்ரேஷன்ல இருந்திருப்பாங்க. நிறைய பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க கிட்ட வந்து அந்த ஒரு நம்பிக்கை அ, தன்மையே வந்து ரொம்பவே அழிஞ்சு போயிருந்திருக்கும். இப்ப வந்து நம்மளோட தாட்ஸ் வந்து பாசிட்டிவா ஓவர் திங்கிங் இருக்குல்ல. இப்போ ஓவர் திங்கிங்கே வச்சுக்கோங்க. இவங்களுக்கு என்ன இருக்கும்? ஓவர் திங்கிங் தான் இருக்கும் இந்த டைம்ல. அதே ஓவர் திங்கிங் திங்கிங் எல்லாருக்கும் தான் இருக்கும். இப்போ இந்த ஓம் சாய்ராம்னு போடுறவங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறீங்களா? ஓம் சாய்ராம்னு போடுறவங்களுக்கு பிரச்சனை இருக்கு.
இருக்கு இருக்கு
எல்லாருமே பிரச்சனை இல்லாதவங்க கிடையவே கிடையாது. எல் ஏதோ ஒரு பிரச்சனைக்குள்ள தான் லைஃப் ஓடிட்டு இருக்கு. ஸோ அந்த ஓம் சாய்ராம்னு போடுறவங்களுக்கும் அந்த பிரச்சனை இருக்கு. இதெல்லாம் போட்டால் என்ன நடந்துருமா, சாதனை நம்ம பண்ணிடுவோமா அப்படின்னு போடுறவங்களுக்கும் சேம் ஈக்குவல் பிரச்சனை தான் இருக்கு. பட் அந்த நம்பிக்கையில போட்டு அந்த அந்த நம்பிக்கையை நோக்கி அவங்களோட லைஃப் போதுல கண்டிப்பா அவங்க வந்து அச்சீவ் பண்ணிடுவாங்க. அந்த ஒரு அந்த மாசம் அந்த வருஷத்துலயே இல்லைனாலும் வரக்கூடிய வருஷத்துல அச்சீவ் பண்ணிடுவாங்க. அந்த நம்பிக்கை அவங்கள வந்து இறக்கிடாது. இப்ப வந்து அது சுத்தமா ஆல்ரெடி அங்க வந்து பிரச்சனை, அதுக்கு மேல அந்த நம்பிக்கையும் அவங்களுக்கு வந்து இல்லை அப்படின்றப்போ இன்னும் ஒரு படி கீழே இறங்கி போயிடுவாங்க. இது நான்லாம் வந்து கமெண்ட் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. அவங்களோட மைண்ட் செட் அவங்கள இன்னும் ட்ராக் பண்ணி கீழே கொண்டுட்டு போவோம். நம்ம ஏதாவது ஒரு விஷயத்துல நம்பிக்கையும் பிடிப்பும் வச்சிருக்கோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம வந்து ஒழுக்கத்தை வந்து கடைபிடிப்போம்.
கண்டிப்பாக.
எங்கேயாவது நம்மளோட லைஃப்ல நம்ம எனக்குன்னு இதுதான் பிரின்சிபல்ஸ், என் லைஃப் இப்படி தான் இருக்கும், நான் இதுதான் சாப்பிடுவேன், நான் வந்து இப்படி தான் பண்ணுவேன், நான் இத்தனை மணிக்கு தான் எந்திரிப்பேன்ற அந்த ஒழுக்கம் வந்து நம்ம எதுலையாவது நம்பிக்கை வைக்கிறப்ப தான் இருக்கும். நம்ம நம்பிக்கை எதுலேயுமே வைக்க மாட்டேன், எனக்கு எதுவுமே தேவையில்லை அப்படின்றப்போ நம்மளோட லைஃப்ல வந்து எந்த பிரின்சிபல்ஸையும் வந்து நம்மளால ஃபாலோ பண்ணவும் முடியாது. ஒரு எந்த ஒரு பிரின்சிபல்ஸுமே ஃபாலோ பண்ண முடியாத லைஃப் வந்து எப்படி போய் நமக்கு ஒரு நல்ல லைஃபாக இருக்கும், எப்படி ஒரு வெற்றியை வந்து நமக்கு தேடி கொடுக்கும்.
கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா. அது உண்மையான ஒரு வேர்டுன்னு நான் நம்புறேன் மேம்.
ம்.
ஸோ நிறையா விஷயங்கள் பாபா பற்றி நம்ம பேசியிருக்கோம். இன்னும் மக்கள் வந்து நிறையா பாபா வந்து நிறையா ப்ரே பண்ணணும் அண்ட் அவங்களுக்குமே நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுமே ரெண்டு பேரும் ப்ரே பண்ணிப்போம் ma'am. So thank you so much. நிஜமாவே நிறையா மிராக்கிள்ஸ் இன்னும் பாபா நம்ம லைஃப்பில் நடந்துக்கிட்டே இருக்கணும் மேம்.
கண்டிப்பாக நடக்கும். பார்க்குற ஒவ்வொருத்தருக்குமே வந்து இந்த வீடியோவை இது வரைக்கும் பார்த்துட்டு வர்றாங்க அப்படின்னா அவங்கள இது வரைக்குமே ரீச் பண்ண வச்சவர் அவரோட பிளெஸிங்ஸ் இல்லாமல் நடக்காது. அவங்களுக்கு ஏதோ ஒரு மெசேஜ் இந்த இடத்துல கன்வே ஆகிட்டு தான் இருக்கும்.
கண்டிப்பாக
அவங்களோட மனசில் ஏதாவது ஒரு புது புது விஷயங்கள் உருவாகிட்டு தான் இருக்கும். ஸோ பாபாவோட பிளெஸிங்ஸ் வந்து நினைக்கிற ஒவ்வொருத்தருக்குமே வந்து பர்ஃபெக்டாக கிடைக்கும்.
இந்த பர்ஃபெக்ட்டுங்கிற வார்த்தை தான் மேம் எங்கள் வாழ்க்கையை வந்து பர்ஃபெக்டாக ஆக்க போகுது. So thank you ma'am, thank you so much.
Thank you.